அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்லாமிய மார்க்கத்தையும் அதனுடைய சட்டங்களையும் கற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில அமல் செய்து பிற மக்களுக்கும் எடுத்துரைப்பது என்பது ஃபர்தான கடமை ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மேலே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அவர்கள் நமக்கு கற்பித்தார்கள். அன்பானவர்களே, அந்த அடிப்படையில் கல்வியை தேடுவது என்பது ஒவ்வொருவருக்கும் கடமையான ஒரு விஷயம். ஒரு காலம் இருந்துச்சு கல்வியை தேடுது, குறிப்பாக வந்துட்டு படித்து முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து கல்வியை தேடுறதுங்கிறது ஒரு பாசிபிளான விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்த காலம் போய் இன்றைக்கி ஆன்லைன் வழியாக அதற்கான வாய்ப்பை நிறைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்துட்டுருக்கிறான். அப்படியான ஒரு வாய்ப்பு தான் HGWC என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் சென்னையில் இருக்குது. அஹ்லுசுன்னா மார்க்க, அதாவது அஹ்லுசுன்னா கொள்கை அடிப்படையில், மன்ஹஜு சலஃபியா என்ற அந்த கொள்கையின் அடிப்படையில் பாடங்களை கட்டமைக்கப்பட்டு ஒரு 5 வருட ஆலிம் கோர்ஸை ஃபுல் ஃப்ளெஜ்டாக கொடுக்குறாங்க. மாஷா அல்லாஹ். உண்மையிலே நான் அந்த பாடத்திட்டத்தை பார்த்தேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அகீதா, ஃபிக்ஹு, குர்ஆன், ஹதீஸ், சீரா என்று அமைக்கப்படக்கூடிய இந்த பாடத்திட்டத்தில் நிறைய நல்ல சிறப்பம்சங்கள் இருக்கிறதாக நான் பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ், சிறந்த உலமாக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி அந்த பாடத்திட்டம் அப்படிங்கிறது அழகான முறையில் வகுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சிறப்பம்சமாக அதில் நம்ம பார்க்க முடியும். அன்பானவர்களே, ஆலிம் கோர்ஸ் படிக்கணும், நம்ம வந்து மார்க்கத்தை சரியான முறையில் உலமாக்களோடு இருந்து படிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு அரிய வாய்ப்பை இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அந்த பேம்ஃப்ளெட்டில் வந்து கான்டாக்ட்ஸ் நம்பர் இருக்கும் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அதை நான் முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அவர்களுக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி விசாரிங்க. விசாரிச்சுட்டு நல்ல முறையில் கல்வியை அழகான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும், பொறுமையான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும், இறுதி வரை நாம் கல்வியோடு பயணிக்க வேண்டும் என்று ஆசை கொள்ளக்கூடியவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்.